நானும் மதுரைக்காரன் தான்டா.
தவெக தலைவர் சி ஜோசப் விஜய் அவர் வந்து தமிழக ஆளுநரை வந்து சந்திச்சிருக்காரு.
தலைவன் விஜய், தளபதி விஜய், எங்க அண்ணன் விஜய்
அவர் தான் நீங்கள் வந்து விஜய்னு இனிமேட்டு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து சண்டைலாம் போடுறாங்க. அப்படி இருக்க சூழலில் வந்து ஆளுநர் மாளிகையில் வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த லெட்டர் பேட்ல வந்து சி ஜோசப் விஜய் அப்படின்னு போட்டிருக்காங்க.
வாங்கண்ணா அப்படின்ட்டு அண்ணன் போய் காலையிலே வந்து கொஞ்சம் லேட்டாக போயிட்டார். பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. ஒரு பெண்ணுக்காக போராடி இருக்காரு அண்ணன்.
ஆமா, வராத ஒருத்தர் வந்து வந்திருக்காருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
என்ன ஒரு வாரம் சென்று ஃபோட்டோ ஷூட்லேயும் லெட்டர் பேட்லேயும் இருந்த அண்ணன் எனக்கு வெளியே வந்து முகத்தை காமிச்சிட்டு, ஆனால் என்ன இதில் ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, மீடியாக்காரங்களுக்கு டாட்டா சொல்லிட்டு போயிட்டார். எப்பயும் மீடியாவில் வருவார், இன்னைக்கு வந்துட்டு மீடியாக்காரங்களுக்கே டாட்டா சொல்லிட்டு போயிட்டார்.
ஏங்க, அவங்க வந்துட்டு நியூஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வந்த வண்டி நம்பர்லாம் வந்து ஏகேன்னு போட்டிருக்கு, 67 போட்டிருக்குன்னுலாம் சொல்லிட்டு நியூஸை போடுறாங்க.
சத்தமே இல்லாமல் நான் ஷிஃப்ட் காரில் வரலான்னு பார்த்தா இதையும் கண்டுபிடிச்சிட்டிங்களேடா அப்படின்ட்டு அண்ணன் விஜய் வந்து மாட்டிக்கிட்டாரு. மாட்டிக்கிட்டு கடைசியில் சரி திரும்ப காரை வெளியே விட மாட்டாங்கன்னு இறங்கி நின்று கேட்டுக்கு உள்ளே நின்று ஒரு டாட்டாவை போட்டுட்டு, இவங்க ஊடகத்தில் இருக்கவங்களாம் என்ன சொல்றாங்க, இப்படி ஒரு நல்ல தலைவர், வருங்கால தலைவர் இப்படி வந்து மைக்கை பார்த்து பயப்படலாமா பேசுறதுக்கு, டபக்குன்னு இறங்கி 4 பஞ்சுகளை போட்டு போயிருந்தா இன்னைக்கு வந்து இன்னும் வெடிச்சிருக்கும்ல அப்படின்னு.
இல்லை, அவர் வந்து ஒரு எலைட்டான அரசியலை வந்து மேற்கொள்ள நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இது என்ன பெரிய குடியாரங்க இடமா, எலைட் அரசியல், அரசியல்னு வந்தாச்சு.
அதாவது ஆமா ஏங்க, நான் அரசியல்வாதிங்க, ப்ரெஸ் மீட்லாம் நான் கொடுப்பேனா? நான் கொடுக்கறதா இருந்தா என்ன கொடுப்பேன்? ஒன்லி
நாளைக்கு எலெக்ஷன் டயத்தில் நான் ஃப்ளைட்டில் தொங்கிக்கிட்டே வந்து எல்லாத்துக்கும் எலைட்டா
அதுதாங்க பல பேருடைய இதுவா இருக்கு. அவர் எப்படி தான் வந்து எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணுவாரு?
அவர் உள்ள போனாருன்னா கூட்டம் ஸ்தம்பிச்சிடும். 10 தடவை முகத்தை காமிச்சா அவங்களே பழகிட்டாங்கன்னா அடுத்து போய் பார்க்க மாட்டாங்களா. முதல் தடவை தான் வந்து அப்படியே ஆச்சு பூச்சுன்னு பார்ப்பாங்க, ரெண்டாவது தடவைலாம் பார்க்க மாட்டாங்கல்ல.
சரி, இவர்
ஒரு 4 தடவை போய் முகத்தை காமிக்கணும்ல.
காமிக்கணும், காமிச்சாதான் ஓட்டு விழும். சரி, ஓகே, இவர் எதுக்காக பார்த்துருக்காரு அப்படின்னா சட்ட ஒழுங்கு வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு லெட்டரை கொண்டு போய் கொடுத்துருக்காரு. யாருக்கிட்ட கொடுத்துருக்காருன்னா ஆளுநர் ரவி கிட்ட லெட்டர் கொடுத்தாரு.
இது நிவாரணம் வேற கேட்டிருக்காரு.
லெட்டர்ல என்ன எழுதிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்துல வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் கொடுத்துருக்காரு. இதை வந்து யாருக்கிட்ட கொடுக்கணும்? அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்கலாம். ஆளுநர்கிட்ட கொடுத்தா என்ன பண்ணுவார் அவர் வாங்கி?
நம்மளாம் அண்ணே நீங்க செய்யற அரசியல் சரியில்லைண்ணே, வித்தியாசமா இருக்குண்ணே, இது ரொம்ப புதுசா இருக்குண்ணே அப்படின்ட்டு.
புதுசா இருக்குண்ணே இது. நான் உண்மையாலுமே அவர் என்ன பண்ணாரு, வாங்கி பார்த்து படிச்சுட்டு வச்சுப்பாரு. வேற என்ன பண்ண முடியும் அவரால்?
ரைட்டு.
கவர்மெண்ட்டை கொடுத்தாதான் அதுக்கு.
கடைசியா தம்பி, யார் தம்பி நீங்க? தவெக தலைவருங்க. தாவேகனா என்னப்பா என்னப்பா தமிழ்நாட்டில் புதுசாக வளர்ந்துக்கிட்டு ஒரு பெரிய கட்சினே, பெரிய புரட்சி கட்சினே.
தாவைக்கானா என்னங்க அப்படின்ற.
புரட்சி கட்சி யாருங்க தலைவர்? நான் தாங்க தலைவர். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். நீங்கள் தான் தலைவர், அவங்களை பார்த்ததே இல்லை அப்படின்னு மீட்டிங் ஒரு தடவை கொடுத்தேங்க. அதுக்கப்புறம் எங்கே வந்தீங்க? அதுக்கப்புறம் விகடன் ஃபங்க்ஷன் வந்தீங்க. அதுக்கப்புறம் எங்கே வந்தீங்க? அதுக்கப்புறம் இன்னைக்கு மூணாவதே உங்களை மாதிரி ஒரு
அதுக்கப்புறம் இங்கே தாங்க வந்திருக்கேன், மூணாவது தடவை உங்களுக்கு வந்திருக்கு. இப்போ நீங்களும் ஃபேமஸ் ஆயிடுவீங்க பாருங்க. சரி, அதில் அது மட்டும் இல்லாமல் பெஞ்சல் முயலுக்கு வந்து நீங்கள் வந்து காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் தரமாட்டேன்னு சொல்கிறாங்களோ அவங்க கிட்டேயே போயிட்டு கொடுக்குறாரு.
தமிழ்நாட்டில் அரசியல் அறிவே அதுதான்.
நீங்க வந்து பேசி வாங்கி கொடுங்க ஜி கிட்ட, நீங்க பேசுனீங்கன்னா கொடுத்துரு. அப்படி உங்களுக்கு எப்படி வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காரு. அதாவது
இப்ப போடுறேன் பர்றா பிட்ட அப்படின்ட்டு எங்க போய் கொடுத்தா
உங்களுக்கு மட்டும் வந்து பணி வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்க எக்ஸ்டென்ஷன்ல இருக்கீங்களா, அந்த மாதிரி வந்து பேசி கீசி எங்களுக்கும் வந்து காசு வாங்கி கொடுங்க, நாங்களும் நீங்க பேசுனீங்கன்னா அப்படின்னா ஓகே ஆயிடும் அப்படின்ற மாதிரி.
நம்ம நல்லா பழகிக்கலாம், பின்னாடி காலங்களில் கூட்டணிக்கெல்லாம் உதவும். பாவங்க தேசிய தலைவர் அப்படிதான் இருப்பாரு. இது பத்தாதுன்னு புஸ்ஸி ஆனந்த் இன்னைக்கு போய் மாட்டிக்கிட்டாரு.
ஆமா,
பாவம் அப்படியே குத்த வச்சு உட்காந்துருக்காங்க. அப்படியே குத்த வச்சு ஏண்டா நான் என்னடா பண்ணேன் அப்படின்ட்டு அந்த கல நிகழ்வுக்கு போன்னு சொல்லி புஷியை அனுப்பிச்சு விட்டுறாங்களா.
அந்த போட்டோ பாத்தீங்களா?
உடனே அவர் போய் உட்காந்துட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. ஏன்டா இங்க எல்லாம் சட்ட ஒழுங்கு கெடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீ வேற ஏன்டா இதை வச்சுக்கிட்டு கூட்டத்தை கூட்டிட்டு நீங்க தான்டா கெடுக்கிறது அப்படிங்கிற விஷயத்துக்கான தண்டனை வாங்கப்பட்டு அதுக்கான எஃப்ஐஆர் பஞ்சாயத்துக்கு ஒரு 4 பிரச்சனைகள் வந்து தாண்டி போயிருக்க நிகழ்வுக்கு டி நகர்ல போய் பொம்பளை ஆள்கிட்ட எல்லாம் லெட்டர் கொடுத்து ஏண்டா ஏன்டா அப்படி பண்றீங்கன்ட்டு இப்போ அவங்க தலைவர் பூரா புஸ்ஸி ஆனந்தை விடுதலை செய்யுங்க அப்படின்ட்டு அவர் ஒரு ரெண்டாவது பெரிய தலைவரா உருவாக்கிட்டு இருக்காரு அவங்க.
யாரா கெடுக்கிறது, நீங்க தான்டா கெடுக்கிறதே அப்படின்ற மாதிரி இருக்கு. உருவாக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலி என்ன பிரச்சனை அப்படின்னா, அதுல வந்து விஜய் கொடுத்துருந்த ஒரு லெட்டர் பேட் அதை வந்து வந்து மக்கள்கிட்டலாம் வந்து அங்க இருக்க தாவாக்காவினர்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏங்க இது வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டுங்க, இது எப்படிங்க நீங்க வந்து வெளியில பேச முடியும்? அது வந்து இதுவா இருக்கு. அதை மக்கள்கிட்ட வந்து துண்டறிக்கையா நீங்க வந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க தலைவரை பத்தி ப்ரொமோட் பண்ற மாதிரி. இவங்களை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. உள்ள வச்சிருக்காங்க, சரி ஓகே, எங்க தொண்டர்களையே நீங்க வந்து உள்ள வச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் வந்து நான் போய் அவங்கள சந்திச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டோன்னே, சார் உங்களை தான் சார் நாங்க பார்க்க வந்தோம், நீங்க ஃபர்ஸ்ட் வந்து உட்காருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்தவரை தூக்கி உள்ள குடிச்சிட்டாங்க.
வாங்க ப்ரோ, வா ப்ரோ,
இதுதாங்க அவர் உள்ள வச்சுட்டு இருக்க.
இப்படி உக்காந்துருக்கான் மனுஷன். பாவம்.
வெளியில இருந்து ஒரு கேமராமேன் ஜூம் பண்றாரு, தலைவன் வந்து இப்படி உட்காந்துட்டு இருக்கான்.
பாண்டிச்சேரியில நியூ இயர் செலிப்ரேஷனை வந்து மாட்டாம நான் இந்த மாதிரி இல்லை, இது வந்து இது ஈவினிங் விட்டுருவாங்க, கல்யாண மண்டபத்தில் கொண்டு போய் அடைப்பானுங்க, விட்டுருவானுங்க.
ஆமா 31 நாளைக்கு நாங்க போறோம்டா, செலிப்ரேஷன் அப்படி இருக்கோம் பாடுறா அப்படின்ற மாதிரி இருந்தவர விட்டு.
இன்னைக்கு தமிழ்நாடு பூரா இது வந்து ஒரு பெரிய பேசும் பொருளாக ஆக்கிட்டு இருக்கு. அதிமுக காரங்க ஒரு பக்கத்து ஃபுல்லாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க ஒரு பக்கத்து ஃபுல்லாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு இவங்கன்னா ஆளுங்கட்சிக்காரங்க சரியான முடிவு எடுத்தாதான் இதுக்கெல்லாம் சரியா இருக்கும்.
ஆக்சுவலி இதே புஸ்ஸி ஆனந்த் வந்து நேத்திக்கு பாத்தீங்கன்னா கேப்டனுடைய நினைவு நாள் குரு பூஜை, ஓகேவா? அதுல வந்து குரு பூஜை இதுக்கு வந்து லெட்டர் பேட்லாம் வந்து கொடுத்து நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு விஜயகாந்த் அவர்கள் வீட்டுல இருந்தெல்லாம் போயிட்டு இருந்தாங்க.
குரு பூஜைன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு
சுதீஷ் ஒரு பையன் அப்படிலாம் அவர் வந்து லெட்டர்லாம் வாங்கிக்கிட்டாரு. யாரு? தளபதி.
தளபதி
தளபதி விஜய்லாம் சொல்லக்கூடாதான், சொன்னா வந்து தெய்வ குத்தம் ஆயிடுமா
கொந்தளிக்கிறாங்க, எப்படி நீங்க பேரை சொல்லலாம் அப்படின்னு. பேரை சொன்னா அவர் வரலையா என்ன கேட்டால் தெரியாதுல்ல.
அப்படின்ற மாதிரி. இது நான் சொல்லல, புஸ்ஸி ஆனந்த் தான் சொல்லியிருக்காரு நேத்து.
அதாங்க போன இடத்துல ஒருத்தன் கேள்வி கேட்டுவிட்டேன், ஏங்க என்ன நீ வந்திருக்க விஜய் சார் வரலையான்றதுக்கு, என்ன விஜய்ங்கிற, அவர் பேர் விஜய் தானே, விஜய் ஏன் இன்னொரு ரீசன் என்ன, போன தடவை போன போய் ஷூவை கொண்டு எரிஞ்சு விட்டாங்க, இந்த தடவை எதை கொண்டு எரிவாங்கன்னே தெரியல.
விஜய் தானே? ஆமா,
அந்த ஆள் வேணாம், போன தடவை நம்ம வீடியோல வந்துட்டோம், ஷூவை கொண்டு எரிஞ்ச வீடியோ வந்துருச்சு.
இவர் வந்து மற்றவங்களுக்குலாம் வந்து அந்த எலைட் அரசியல்ல வீட்லயே மாலை போடுற மாதிரி இவருக்கும் போடுறதுக்காக ஏதாவது ட்ரை பண்ணியிருக்காரு போல இருக்கு. ஆனா ஒர்க் அவுட் ஆகல. இங்க இருக்க தொண்டர்கள்லாம் கொந்தளிச்சிட்டாங்க.
அவர் மொத வருஷம் தானேங்க அப்படிங்கும் போது கொஞ்சம் வந்திருக்கலாம். ஆனா அவன் என்னங்கிறேன்டா, விஜய் விஜய்ன்னு சொல்லாம வேற அஜய்ன்னு சொல்லுவாங்களா அப்படின்ட்டு கலாச்சு விட்டு போயிருக்கேன் அந்த ஆளு.
நல்லா உங்க அண்ணன் என்ன பெரிய அவர் இங்க இருந்து மரியாதை செலுத்துதானா, இங்க வரமாட்டானா? உங்க அண்ணனுடைய மொத படமே ஃபிளாப்புடா, எங்க அண்ணன் தாண்டா உனக்கு சான்ஸ் கொடுத்தாரு ரெண்டாவது படத்துல,
இப்போ ஒன்றும் இல்லை, கேப்டனுக்கு வந்து மதிச்சு இப்போ வந்து எவ்வளோ ஃபஸ்ட்டு படம் நாளை திருப்பு படம் எடுத்தார். அந்த படம் வந்து ஃபெயிலியர் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் கேப்டனை வச்சு அந்த செந்திரபாண்டி படம் எடுத்தாங்க. அந்த படத்து மூலியமாக ஃபேமஸ் ஆன இன்னைக்கு உச்ச நட்சத்திரமாக இருக்காரு.
எல்லாம் விஜய் அண்ணன் வந்து பயங்கரமான அரசியல் ஸ்ட்ராட்டஜியோட அண்ணன் சுத்திக்கிட்டு இருக்காரு.
கலாச்சி விட்டாங்க.
இனிமே அடுத்து ஜனவரி பிப்ரவரிக்கு மேல வந்து அரசியல் பிரவேசத்துல அண்ணன் வந்து குதிப்பாருன்னு நினைக்கிறோம்.
ஆமா
அது எப்படி டிசைனா பண்ண போறாரு அப்படிங்கிறதான் பிளானே. ஸ்மார்ட் மூவ் நண்பாவா இல்ல செத்த நண்பாவா அப்படிங்கிறது பிப்ரவரிக்கு மேல தெரியும், பார்க்கலாம்.
தெரில, அவர் களத்துக்கு வந்து அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். சரி, அடுத்ததா வந்து அப்பா மகன் சண்டை, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
இரு மந்தையிலிருந்து பிரிந்த இரு ஆடுகள் மாதிரி ஒரே மந்தையில ஒரே கல்யாண மண்டபத்துல ஒரே ஸ்டேஜில் நின்றுக்கிட்டு, அப்பா நீங்க போங்கப்பா, நீங்க எப்ப பாரு கேட்க மாட்டீங்கப்பா, போதும்ப்பா நான் ஒரு ஆளே அப்படின்னு வாரிசை அரசியல் பத்தி எதிர்த்து பேசுற இவங்க தான் அன்னைக்கு வந்து இன்னொரு வாரிசை இறக்கும் போது ஒரு மூத்த வாரிசு வந்து வேணாம், இருக்கிற ஒரு வாரிசு என்னைய நீ நாசமாக்குனதே போதும்,
நான் சொல்கிறது
ஏ நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
தான் கேட்கணும். யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும், புரியுதா?
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
போதும், இன்னொரு குழந்தைய நமக்கு
வீட்டுல இருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்தா ஏற்கனவே ஜாதி கட்சின்றாங்க, குடும்ப கட்சின்றாங்க.
காட்சி ஜாதி குடும்ப கட்சிங்கிறாங்க, தயவு செய்து போதும் சாமி விட்டுரு அப்படின்ட்டு.
முகுந்தன் மீண்டும் சொல்கிறேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
அதெல்லாம் எனக்கு முடியாது, நான் சொல்றதான் கேட்கணும், இருக்கிறவன் இரு, இல்லாட்டி வீட்டுக்கு போ அப்படின்ட்டு சொன்னோட்டி
நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு போறேன்.
எல்லாம் என்னை வந்து பனையூர்ல பாருங்கடா போதும், ஒரு ஆள் பனையூர்ல இருந்து அநியாயம் பண்றதே போதும், இன்னொரு ஆள் பனையூர்ல ஆபீஸை போட்டு என்னை வந்து பாருங்கடான்னு ஸ்டேஜ்லேயே கான்டாக்ட் நம்பரை கொடுத்து என்னை வந்து சந்திங்கடான்னு சொல்லிட்டாங்க. சரி, ஐயோ ஒரு பெரிய புலவாய் போச்சு, இவ்வளோ பெரிய கட்சி, இவ்வளோ பெரிய அவங்கெல்லாம் வந்து இவங்களை வந்து பெரிய தேச போராளிகள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு டக்குன்னு அடுத்த நாளே வீட்டில் மூடி போட்டு எங்கள் ஐயா என்னைக்கு எங்கள் ஐயா தான், ஐயா எங்க ஐயா தான் அப்படின்ட்டு வழக்கம் போல ஐயாவோட சரண்டர் ஆகி நீ பிடிச்ச மாதிரி இருப்பா.
ஐயா என்னை, ஐயா என்னைக்குமே எங்களுக்கு ஐயா தான். ஏங்க சரண்டர்லாம் ஆகலைங்க, உள்ள
எங்களுக்கு ஐயா ஐயா தான். அதனால இன்னைக்கு நாங்க வந்து ஐயா கிட்ட பேசிட்டு இருக்கிறோம். அதாவதுங்க, எங்க கட்சி ஒரு ஜனநாயக கட்சி. ஜனநாயக கட்சியில நடக்கின்ற பொதுக்குழு காரசாரமான விவாதங்கள் நடக்கிறது தான், எல்லா கட்சியும் நடக்கிறது தான் சகஜம். அதுதான் ஜனநாயக கட்சி எங்க கட்சி.
சார், இளைஞரணி தலைவராக அறிவிக்கப்பட்டவர் உங்களோட உறவினர். அதுக்கு நீங்க மேடையிலே வெளிப்படையாக சொல்லியிருக்கீங்க, 4 மாதம் தான் ஆகுது.
அதாவது எங்கள் கட்சி, இது எங்கள் கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனை பற்றி நீங்க பேசுறதுக்கு எதுவும் தேவையில்லை. அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை.
வந்து பாத்தீங்களா ரெண்டு பேரும் இப்படி இப்படிதான் பாத்துட்டு இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கவே இல்லை.
இல்லைங்க, அங்கிட்ட ஒரு ஃபேனு இங்கிட்ட ஒரு ஃபேன், ஃபேன்ல காத்து வாங்கிட்டு இருந்தாங்க. நீங்க தப்பா தப்பா புரிஞ்சுக்கிறீங்க நீங்க.
காத்தாங்கிட்டு. ஓ ஓகே.
அவங்க வந்து அப்படிலாம் எனக்கு
அதை முடிச்சுட்டு வெளில வரும்போது பேட்டி கொடுக்கும்போது பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துச்சா அப்படின்னு கேட்டனா, ஆமா நாங்க வந்து ரஷ்யா அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்துறோம்டா போய் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கிட்ட பேசிட்டு போறாரு அவரு.
அன்புள்ள அப்பா அப்பா அதான் அவ்வளோதான். அப்பா வந்து அப்பா தான், அப்பா சொன்னதை வந்து மகன் கேட்டிருக்கணும்.
இதில் சொல்கிற மாதிரி படத்தில் வர மாதிரி பில்டப்புல போட்டு இந்த பாமக பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சு. ஆனால் பிளவு ஏற்பட்டது, பிளவு ஏற்பட்டதாகவே மக்கள் நினச்சிக்கிறோம் நாங்கள், ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதை
சரி, இது இந்த பக்கம் இருக்கா. கர்நாடகாவில் இருக்கிற பாஜக எம்எல்ஏ ஒருத்தர் வந்து அவர் மேல வந்து 2481 பக்கத்துக்கு வந்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க.
முட்டையடி வாங்கின மச்சான் அப்படின்ட்டு
அவர் தான் அந்த ஆஃப் பாயில் போட்டோ, அவரே தான்
ஒலிம்பிக்லேயே அவங்களுக்கு வந்து பதக்கம் கொடுக்கலான்னு இருக்காங்க.
முட்டடிச்சவனுக்கு தானே.
குறிவா தெரிஞ்சிருக்கடா மண்டை மேலே அப்படின்ட்டு.
சரி, எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து 2020 அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டு வந்த பொண்ணை வந்து மிஸ்பிஹேவியர் வந்து பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? அதுக்கான பிரச்சனையை தான் வந்து இப்போ வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பல சாட்சிகள்லாம் வந்திருக்கு.
இது இல்லாமல் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா?
அந்த ஹெச்ஐவி மேட்ரா.
என்னடா அவன் என்னென்னமோ பரப்பி விட்டுருக்காங்க. இன்னும் இதுல என்ன காமெடி அப்படின்னா, ஹெச்ஐவி வந்த பெண்களை அவருக்கு பிடிக்காத அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அனுப்பி அவங்களுக்கு ஹெச்ஐவி வர வச்சிருக்காங்க. மிக கொடிய தண்ணி. இது என்னடா அவன் கொரோனா கிரணான்னு பரவிக்கிட்டு இருக்காரு, நீங்க இன்னும் ஹெச்ஐவியை பரப்பி விட்டுருக்கீங்க, அது நூதனமா பெண்கள் மூலமா வந்து அந்த வைரஸை வந்து பரப்பி விட்டுருக்காருன்னு சொல்லி இன்னொரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு இந்த அறிக்கையில.
ஆக பாலியல் வழக்கு, அங்கிள் வழக்கு, நோய் பரப்பல் வழக்கு, எல்லா வழக்குகளும் இல்லை.
ஓகே, என்னென்ன
கரெக்டான கட்சியில தாங்க இருக்காரு.
இதெல்லாம் வந்து அண்ணாமலை மாதிரி ஆட்கள்லாம் இந்த மாதிரி பொண்ணுங்க பிரச்சனைலாம் மற்றெல்லாம் அடிச்சுக்க மாட்டாங்க.
இதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து அடிச்சுக்க மாட்டாரு.
இதெல்லாம் வந்து பக்கத்து ஸ்டேட் தானே, பெங்களூர் என்ன ரொம்ப தூரமா, 200 அவங்க ஊர்ல இருந்து ரொம்ப பக்கம் தான், 200 கிலோமீட்டர் தான். இதெல்லாம் சொல்லலாம்.
ஆமா,
ஏன்டா ஊர்ல உங்களுக்கு கேட்டா
ஏன் அவர் தானே எதுக்கு அங்க அடிச்சாரு? பெண்களுக்கு நியாயம் வேணும் அப்படின்னு தானே அடிச்சாரு.
சில் அவுட் பண்ணிடுவோம்.
அப்ப இதுக்கு யார் வந்து நியாயம் கேப்பா? இதுக்கு போயிட்டு அடிக்க சொல்லுங்க கர்நாடகால.
அவங்க கட்சி எம்எல்ஏ அதெல்லாம் பேச மாட்டாங்க.
இவரு கர்நாடகா சிங்கம் தானே, பழைய சிங்கம் தானே.
பழைய சிங்கத்தை விடுங்க, ஏங்க வாயா கிண்டுறீங்க? தைப்பூசத்துக்கு விரதம் இருக்காரு, காவடி எடுக்க போறாரு, எல்லாம் பண்ணிட்டோம்.
சரி ஓகே, ஆமா மாலை கிலோ போட்டிருப்பாரு, நமக்கு எதுக்கு அந்த வம்பு, நம்ம அடுத்ததுதான் பார்ப்போம்.
நமக்கு எதுக்கு சாமியை திட்டிக்கிட்டு? Seeman அண்ணே இப்போ கடைசியா வந்து இப்போ ஒரு நேற்று ஒரு பெரிய புரட்சி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி நியூஸ்ல போட்டிருந்தாங்க. என்னடா பெரிய புரட்சின்னு பார்த்தா எல்லா ஊர்லயும் முகாம் போட்டு ஆள் சேர்த்துருக்காங்க. ஆமா, ஊரு ஊரா பூரா கலந்துக்கிட்டு இருக்காங்க.
இருக்கிறவன்லாம் போனா வேற என்ன பண்ணுவாங்க?
ஏடா நீங்க தான் சொன்னீங்க என்னுடைய வலிமை, என் மனது, என் தைரியம் இருந்தாரு. இப்போ முகாம் போட்டு ஆள் சேர்த்து 1000 பேர் இணைஞ்சிருக்காங்க. போன மாசத்துல இருந்தே ஒரு 3000 பேர் கலந்துருப்பாங்க. இது பத்தாதுன்னு இந்த அண்ணா பல்கலை பிரச்சனத்துல வந்து அவர் என்ன ஃப்ளைட் மோட்ல போட்டிருக்காரு அப்படின்னா,
அவர் இந்த ஏரோப்ளேன் மோடில் போட்டிருந்தாருன்னு சொல்கிறாங்க. அவர் எதுக்காக ஏரோப்ளேன் மோடில் போடணும்? ஏரோப்ளேனில் போனாரா? இல்லை.
அவன் தப்பு செய்ய போறவன் ஃப்ளைட் மோட்ல போட்டு எந்த ஃபோனும் வராம இருக்கிறதுக்காண்டி ஃப்ளைட் மோட்ல போட்டு போயிருக்கான். இந்த ஆள் என்ன சொல்லியிருக்காரு,
அவன் என்ன ஃப்ளைட்ல போறானா ஃப்ளைட் மோட் போடுறதுக்கு?
ஐயோ படிக்காத ஃப்ளைட்ல போனாதான் ஃப்ளைட் மோட் போடுவாங்களா
ஏங்க நம்ம ஊர்லலாம் வந்து சிம் கார்டு வேலை செய்யனால ஃப்ளைட் மோட் போட்டு தாங்க எடுத்துட்டு இருக்காங்க.
இருக்கிற.
அண்ணனே இவர் பண்ணிட்டு இருப்பாரு பல தடவை.
ஏங்க ஏற்கனவே 7-8 தடவை கருகலைப்பு பண்ணவங்களுக்கு ஃப்ளைட் மோட்லாம் தெரியாதுங்க. இந்த ஆள் இதெல்லாம் கருகலைப்பு பண்ணவனுக்கு எப்படி ஃப்ளைட் மோட்லாம் தெரியும்? இந்த கூறுவார் கூட வெட்டடி தானே ஐடா அப்படின்னு ஃபோனை விட்டு எறிவார் அவர்.
போனை எடுத்து விட்டடிக்க தான் தெரியும்.
சரி, இத்துடன் இன்னைக்கு வந்து ப்ரோக்ராமை முடிச்சுக்குவோம் தலைவா.
ஆமா சரி ஓகே, முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பார்த்த எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் Florindiansக்கு பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.